ஹரே கிருஷ்ணா. இன்று பகவான் விஷ்ணு நரசிம்மர் தேவா அவதாரம் எடுத்த தினம். நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தூய பக்தருக்காக அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செய்த தினம். பிரகலாதர் பார்த்தீங்கன்னா ஒரு தூய பக்தர். மேலும் வந்து தன்னோட இருந்த அந்த அசுர தோழர்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த மனித வாழ்க்கையோட நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக மனித பிறவி எடுத்துள்ளோம், இதை வந்து அவர் உபதேசம் செய்துள்ளார். ரொம்ப அருமையான உபதேசம். அதுக்கு முன்பு வந்து எப்படி பிரகலாதர் இந்த ஞானத்தை பெற்றார், எப்படி இந்த தெய்வீகமான குழந்தையாக இருந்தார்னா, இரண்யகசிபு வந்து பிரம்மாவை நோக்கி கடும் தவங்களை புரிந்தார். தவம்னா பார்த்தீங்கன்னா சாதாரண தவம் இல்லை. அவர் வந்து தன் கட்டவிரலில் வந்து தரையில் ஊனி தன் ஒற்றை காலில் வந்து நின்று கையை ரெண்டையும் கூப்பி, அது பல வா பல ஆண்டு வருஷங்களாக வந்து எதுவுமே சாப்பிடாம பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்குன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் அவர் தலையிலேருந்து நெருப்பு வருமா, மேலும் வந்து அவர் உடம்பெல்லாம் வந்து எறும்பு கூடுனால கூடப்பட்டு அந்த அளவுக்கு வந்து கோரமான ஒரு தவம் இருப்பார். இப்போ தேவர்கள்லாம் வந்து பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, பல வழியில் வந்து அவர் தடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அவரால் தடுக்கவே முடியாது யாராலையும். அப்போது வந்து சரி இவர் இவ்வளோ தவம் இருக்கார், அவரோட மனைவியை வந்து என்ன பண்ணுவாங்க, கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போது சிறு நாரத முனி வந்து அவங்க வந்து கர்ப்பமாக இருப்பாங்க. அந்த குழந்தைனால எந்த விதமான ஒரு தேவர்களுக்கு எந்த விதமான துன்பம் ஏற்படாது அப்படின்னு சொல்லி, அபாயகரம் ஏற்படாதுன்னு சொல்லி அவங்கள பாதுகாத்து வச்சு, அப்போது நாரத முனி ஆசிரமத்தில் வந்து கயாது, பிரகலாத மகாராஜோட அம்மா பேர் கயாது, அவங்க நாரத முனி வந்து பகவானை பற்றி, இந்த ஆத்ம ஞானத்தை பற்றியும் பகவான் லீலை பற்றி வந்து அவங்களுக்கு வந்து தினமும் அவங்க கற்பிப்பாங்க. அப்படி அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கயாது டெய்லி கேட்டு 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 உள்ளே இருக்க அந்த கருவில் இருக்க குழந்தையும் வந்து டெய்லி கேட்பாங்க. தினமும் கேட்டு வந்ததுனால ஒரு நாளைக்கு அசந்து தூங்குவாங்க. ஆனால் பிரகலாதர் வயிற்றில் இருக்கும்போது ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து நம்ம இது வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னென்னா, ஒரு கர்ப்பமான ஒரு பெண் வந்து ஒரு தெய்வீகமான குழந்தை வேணும், ஒரு அழகான குழந்தை வேணும் என்றால் பகவானை பற்றி கேட்கணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராமாயணம், பகவான் ராமாயணம், மகாபாரதம், பாகவத புராணம் போன்ற புராணங்களை வந்து அந்த காலத்தில் எல்லா வீட்டிலையும் படித்தார்கள். இப்போது யாரும் நம்ம வந்து அதை கடைப்பிடிக்கிறது இல்லை. இருந்தவோட பகவானை பற்றி கேட்கணும். நம்ம கேட்கும்போது தெய்வீகமான குழந்தை பிறக்கும். கற்பி கற்பி நம்ம எதை பற்றி கேட்குறோமோ, நம்ம எதை எதை பற்றி பேசுகிறோம், நம்ம குணங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பின்னாடி வர சந்ததியும் எப்படி இருக்கும். இதுக்கு ஒரு சிறந்த புராணம் வந்து பிரகலாத் மகாராஜ். அவரோட தந்தையை பார்த்தீங்கன்னா அசுரமா அசுர குணமுடையவர். இருந்தால் கூட பகவானை பற்றி அவர் கேட்டதுனால தெய்வீகமான குழந்தையை வந்து அவர் வந்தார்.
இவ்வாறு வந்து பக்த பிரகலாத் பிறந்து அஞ்சு வயசு சிறுவனாக இருக்கும்போதே வந்து அவர் பகவான் மீது தூய பக்தி செலுத்துகிறார். எப்போதும் பகவான் நினைவிலே இருக்கிறார். பிரபு இரண்யகசிபு வந்து பிரம்மாவிடமிருந்து சாகாத வரம் வேண்டும் என்று கேட்கிறார். பிரம்மா என்ன சொல்றாரு, என்னாலே வந்து சாகாத வரம் கொடுக்க முடியாது. இப்போ இரண்யகசிபு என்ன பண்ணுறாரு, ஆயுதத்தினால் சாகக்கூடாது, நான் வந்து மனிதனாலேயோ மிருகத்தினாலேயோ தேவர்களாலேயோ ம், இரவிலோ பகலிலோ இந்த மாதிரி பல பல வழியில வந்து சொல்லி வந்து அந்த வரத்தை வந்து பெற்றுக்கொள்கிறார். பிரம்மாவும் சரின்னு சொல்லி கொடுத்துருந்தார். ஆனால் பகவான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். நான் பல வழியில் வந்து மரணமடையாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் தவம் புரிஞ்சாலும் வந்து பகவான் தன் கற்பனைக்கு எட்டாத ரூபத்தில் வந்து இரண்யகசிபு அளித்தார். பிரகலாதர் பார்த்தீங்கன்னா அவர் இரண்யகசிபு வந்து மூன்று உலகத்தையும் அடக்கி தன் வசம் வைத்திருந்தார். ஆனால் பிரகலாதர் வந்து ஒன்றுமே அவர் செய்ய முடியல. மேலும் வந்து அவர் ஒரு யானை வைத்து வதம் செய்வார், தீயில போடுவாங்க, மலையிலிருந்து உச்சியிலிருந்து குதிக்க வைப்பார், அப்புறம் வந்து விஷம் கொடுப்பார். விஷம் கொடுத்து அவர் கொல்லதுக்கு முயற்சி பண்ணுவார். ஆனால் எதுனாலையுமே வந்து பிரகலாதர் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஒரு நாள் வந்து இரண்யகசிபு கேட்பார், நீ ஒரு சிறுவன், என்னுடைய குழந்தை, உனக்கு எங்கேருந்து சக்தி வந்து கொடு-, யார் கொடுத்ததுன்னு கேட்பார். பக்த பிரகலாதர் என்ன சொல்லுவார்னா, அசுரகுல தந்தையே, உங்களுக்கு யார் சக்தி கொடுத்தாங்களோ அதே சக்தி தான் எனக்கும் அவர் தான் கொடுத்தார் அப்படிம்பார். அப்படி சொல்லும்போது இரண்யகசிபு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மேலும் ஒரு கோபம் வரும். கோபம் வந்து உன்னுடைய பகவான் ஹரி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாரா, இந்த தூணிலும் இருக்கிறாரான்னு கேட்பார். பிரகலாத் சொல் பிரகலாத் மகாராஜா வந்து எல்லா இடத்திலும் பகவான் இருக்கிறார், அவர் இல்லாத இடமே இல்லை என்று கூறுவார். பகவான் வந்து விஷ்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அணுக்குள்ளும் நுழைந்து இருக்கிறார் என்றோம். அதான் அர்த்தம். ஒவ்வொரு அணுக்குள்ளையும் அவர் நுழைந்து இருக்கிறார் என்பதுதான் பகவான் விஷ்ணு அப்படிங்கிற பேருக்கு அர்த்தம். பகவான் தான் நரசிம்மதேவராக வரார். இப்போ வந்து தூணில் பார்த்து இதில் இருக்கிறார் என்று இரண்யகசிபு கேட்கும்போது பிரகலாதருக்கு வந்து சும்மா வந்து தூணில் இருக்கார் நம்ம மாதிரி சொல்லலை. அந்த தூணில் வந்து நரசிம்மதேவர் வந்து அவர் காட்சி அளிக்கிறார். இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ஆமாம் இதில் இருக்கிறார். அப்போ அதை உடைச்சி வரும்போது நரசிம்மதேவர் வந்து இரண்யகசிபு வந்து வசம் வதம் செய்கிறார். அப்போ பிரகலாதர் வந்து அப்போது சொல்கிறார், என் தந்தைக்கு வந்து முக்தி கொடுங்கன்னு கேட்குறார். அவருக்கு இந்த பிறப்பில் வந்து விடுவீங்கன்னு சொல்கிறார். இதுதான் ஒரு பக்தரோட குணம். எவ்வளோதான் வந்து அசுரனாக இருந்தாலும் தன் தந்தையாக இருப்பதால் அவருக்காகவே பிரகலாத் மகாராஜா வந்து பிரார்த்தனை செய்தார். மேலும் பிரகலாத ராஜா பிரகலாத் மகாராஜா என்ன பக்த பிரகலாத் என்ன கேட்குறாருன்னா நரசிம்மதேவர்கிட்ட, இந்த மாயிலிருந்து என்னை விடுபட, எனக்கு உங்களோட கோரமான ரூபத்தை பார்த்து பல தேவர்கள் வந்து ஒதுங்கி போய் நின்றுருந்தாங்க, கிட்ட வர்றதுக்கே பயமாக இருக்குது. ஆனால் பிரகலாத் மகாராஜா வந்து என்ன கூறுகிறாருன்னா, நரசிம்மதேவ பகவானே, உங்களை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து பயம் இல்லை, ஆனால் உங்களுடைய மாயா சக்தியை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்கிறது என்று. ம்.
அதாவது பகவானோட மாயாசக்தி பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மயக்கி இந்த உலகத்தில் வந்து பல துன்பத்துக்கு உள்ளாகிறது. அதை பார்த்து எனக்கு பயமாக இருக்குன்னு பக்த பிரகலாத் வந்து பிரார்த்தனை செய்கிறார். மேலும் வந்து தன் ஒரு தன்னோட கூட இருக்க அசுர குழந்தைகள் வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலே ஏழாவது அத்தியாயத்தில் ஆறாவது ஸ்லோகத்தில் ஆறாவது சாரி ஏழாவது காண்டத்தில் ஆறாவது அத்தியாயத்தில் மூணாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். அந்த கூட இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க குழந்தைகள்கிட்ட சொல்கிறார், இரண்யகசிபுவோட ஆட்சியில் இருக்காங்க கூடியவங்க, அன்பு தோழர்களே, இந்த மனித வாழ்க்கை வந்து இந்த புலன்களால் வரும் இன்பத்தை வந்து அனுபவிக்கக்கூடியது அல்ல. அது பார்த்தீங்கன்னா இந்த மற்ற உடல் மாதிரி தான் அந்த மனித உடல் பார்க்கறதுக்கு நம்ம இருக்கும். பஞ்சபூதங்களாக தான் தாவரங்கள், விலங்குகள், பல வகையான எண்பத்தி நாலு லட்சம் பிறவி இருக்குது. அதில் மனித உடல் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த மனித உடல் வந்து ரொம்ப ரொம்ப மற்ற உடலை விட ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா நம்ம கேள்வி கேட்டு நம்ம பகவான் அடையலாம். மேலும் இந்த அறிவு வந்து பகவான் கொடுத்துருக்கிறார். ஆனால் மற்ற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அறிவு இல்லை. அதனால் நீங்கள் நன்றாக பயன்படுத்தி பகவான் அடையிறதுக்கு, பகவானை பக்தி செலுத்துவதற்கு அதை வந்து இந்த மனித பிறவை ஈடு ஈடுபடுத்துங்க. மேலும் பிரகலாத் மகாராஜ் என்ன சொல் கூறுகிறார்னா, நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, ஆன்மீகம் ஆன்மீக வாழ்க்கை என்பது வயசான காலத்தில் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயசான என்ன ஆகுங்க, நம்மளுக்கு வந்து பல வியாதிகள் வருகிறது. இல்லைன்னா வந்து உடல் வந்து அப்படியே தளர்ச்சி அடைஞ்சிருது. நம்மளால் சரியாக வந்து நடக்க முடியாது. கண் பார்வை வந்து கொஞ்சமாக மங்கலாகும். ம் உடம்பு வந்து பழைய மாதிரி வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்காது. இப்போ நம்மளே உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த உலகத்தில் நம்மளுக்கு யாராவது ஒரு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கும், ஒரு பரிசு கொடுக்குறோம்னா, ஒரு பழம் ஆரஞ்சு பழம் கொடுக்கோம்னா, அது வந்து ஒரு நல்லா உள்ள ஜூஸ் உள்ளதாக நல்லா சத்து உள்ளதாக இருக்கும்போது கொடுத்தா தான் வாங்குறவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நம்ம கொடுத்தவங்களுக்கு வந்து அது ஒரு குவாலிட்டியாக ஒரு தரமானதாக கொடுத்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த பழம் வந்து ஃபுல்லாக அழுகி போய் அழுகக்கூடிய நல்லா பாதி அழுகி மு அதோட ஜூஸ் எல்லாம் இல்லாமல் அதை சாப்பிட்டா கூட நம்ம உடம்பு கெட்டு போயிடும். ஏன்னா அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சக்கை தான் இருக்குன்னு. அதை நம்ம யாருக்கா கொடுத்தா அவங்களும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, நம்மளும் அந்த மாதிரி கொடுக்கறது அது ஒரு தவறான செயலாகும். சக்கையை போய் கொடுத்தா யாராவது வாங்குவாங்களா? அதே மாதிரி தான் இந்த உடம்புல வந்து நம்ம சக்தி இருக்குது. சக்தி இருக்கும்போதே பகவானுக்கு வந்து நம்ம வந்து அர்ப்பணிக்கணும். இந்த எனர்ஜி எல்லாம் போன பிறகு, நம்மளால் முடியாத போது, இந்த சமூகத்தினால் ஒதுக்கப்பட்ட பிறகு, பல வாழ்க்கையில் பல அவமானங்கள் சந்தித்த பிறகு, அதுக்கப்புறம் வந்து பகவான்கிட்ட போய் வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அப்போ கூட பகவான் ஏற்றுக்கிறதார். ஒரு சிலவங்க வயசான பிறகு கூட வருது இல்லை. ஐம்பது வயசுக்கு மேலே புராணங்களில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, நம்ம வந்து இந்த குடும்ப வாழ்க்கையிலேருந்து ஓய்வு பெற்று பகவானை வந்து பக்தி தொண்டுக்கு நம்மளை வந்து ஈடுபடுத்தணும். ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே நம்ம வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வேலையிலேருந்து ஒதுங்கி இருந்தால் கூட, ஓய்வு பெற்றால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, டிவிகள் பார்க்குறதும், அப்புறம் சீட்டாட்டம் ஆடுறதும், பல பல தவறான காரியங்களில் பொழுதுபோக்கு பொழுதுபோக்குவாக தன் வாழ்க்கையை வந்து பொழுதுபோக்கிலே கழிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். இந்த மனித வாழ்க்கை நம்ம இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம், இனியாவது நம்மளுக்காக வாழ வேண்டும் என்று பகவானை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதை எப்போ தொடங்கணும்னு பிரகலாத் மகாராஜ் சொல்கிறார். அஞ்சு வயசுலேருந்தே தொடங்கணும். அஞ்சு வயசுலேருந்தே பகவானை பற்றி நம்ம கற்றுக்கிறத தொடங்குங்கள் என்று வந்து பிரகலாத் மகாராஜ் சொல்கிறார். ஏன்னா மேலும் வந்து என்ன கூறுறாருன்னா, விளையாடும் போதே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வருஷம் விளையாட்டுலேயும் கழிஞ்சிருது, மீதி காலம் வேலையில் கழிஞ்சிருது, அப்புறம் குடும்பத்தை பார்க்கறதுல பாதி கழிஞ்சிருது, இப்படி அப்புறம் தூக்கத்தில் பல வருஷங்கள் கழிந்து விடுகிறது. இப்போ வந்து இந்த மனித வாழ்க்கை நம்ம எதுக்காக கொடுத்துருக்கு அப்படின்னு தெரியாமலே இறப்பது வந்து மிருகத்துக்கு சமமானது. பிரகலாத் மகாராஜா சொல்கிறார், இது வந்து மிருக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இறந்து விடுவது மாதிரி. மேலும் இந்த பௌதிகமான சுகம் என்பது நம்ம எதையுமே வந்து முதல்ல நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து ஒரு தலைவலியோ காய்ச்சலோ துன்பமோ வந்து நம்மளை கேட்காமலே வருது, அதே மாதிரி இன்பமும் நம்ம தேடி வரும். இதுதான் பிரகலாத மகாராஜா முக்கியமாக இந்த ஏழாவது கண்டத்தில் ஆறாவது ஸ்லோக ஆறாவது அத்தியாயத்தில் மூன்றாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். அசுரகுல குழந்தைகளுக்கு அவர் கற்பிக்கும் போது, என் நண் இனிய நண்பர்களே, அசுரகுல தோழர்களே, நீங்கள் வந்து எப்படி வந்து துன்பம் வந்து நம்ம தேடி தானாக வருதோ அதே மாதிரி இன்பமும் நம் முன்முனை கருமைப்படி ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதுக்காக கடினமான முயற்சி பண்ணி இந்த மனித வாழ்க்கையை வந்து வீணடித்து விடாதீர்கள். பகவானோட சேவையில் வந்து ஈடுபடுங்க. அது என்ன ஆகும்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். ம் மேலும் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி இது வந்து இது ஒரு தற்காலிகமானது தான். மேலும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு நம்மளுக்கு. இது முயற்சி பண்ணுறதுனால எந்த விதமான ஒரு பிரயோஜனம் இல்லை என்று பிரகலாத் மகாராஜா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு நம்ம எல்லோத்துக்காகவும் கொடுக்குறார். அனைவரும் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்தை வந்து பல விஷயங்களில் நம்ம வந்து பொழுதுபோக்கில் இல்லை இந்த இப்போ மொபைல் பார்க்குறதுல பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா டைம் போய்கிட்டே இருக்குது. மேலும் காலம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது, பாம்பு மாதிரி. ஒரு பாம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எலியோ ஒரு உயிரினத்தை பிடிச்சின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிடும். இஞ்சி இஞ்சி பையாக சாப்பிட்டு அது சாப்பிட்றதே தெரியாது. அதை மாதிரி நம்ம காலம் வந்து எவ்வளோ வேகமாக போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாமலேயே இந்த மாயாசக்தி வந்து நம்மளே வந்து இந்த ஆயுசை வந்து விழுங்கிரும்.
மேலும் பிரகலாத் பார்த்தீங்கன்னா, அவர் பகவானையே நினச்சிருந்ததுனால, பகவானை பற்றியே எப்போதுமே அவர் அவர் நினைவிலே இருந்ததுனால அவரை ஒன்றுமே பண்ண முடியலை. ஹிரண்யகசிபு என்ன தான் செஞ்சாலும் கத்தியை வச்சு குத்தி பார்த்தார், விஷம் கொடுத்து பார்த்தார், தீயிலிருந்து தள்ளி விட்டு பார்த்தார், மலையிலிருந்து தள்ளி விட்டாங்க. ஏன் வந்து ஒன்றுமே செய்ய முடியலன்னா, பகவானுக்கு முழுமையாக சரணடைந்திருந்ததால் அந்த இயற்கையை வந்து அவருக்கு ஒத்துழைத்தது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தில் வந்து பல துன்பங்கள் வருது, இயற்கை மூலமாக, மற்ற உயிரினங்கள் மூலமாக, இல்லை உடல் மூலமாகவும் மனம் மூலமாகவும் பல துன்பங்கள் வருகிறது. இதெல்லாம் ஏன் நம்மளுக்கு வருதுன்னா, நம்மளுக்கு பகவானுக்கு நாம் முழுமையாக சரணடையாததால் நம் பல துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நம்ம பகவானுக்கு எப்போ சரணடைதமோ, எந்த அளவுக்கு நம்ம பகவானுக்கு சரணடைஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி துன்பங்களிலிருந்து விடுபடலாம். மேலும் இயற்கையே நம்மளுக்கு ஒத்துழைக்கும். இப்போ முரண் நம்ம இயற்கையை வந்து முரண்பாடாக இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நோய் வருதுனாலே அது வந்து இயற்கையோட மாயாசக்தியோட தாக்குனால தான் நோய் வருது. மேலும் இப்போ வந்து ஓவராக அதிகமான வெப்பமான நேரத்தில் நம்மளுக்கு ஏன் வெப்பம் தாக்குது தெரிகிறது, அதிகமான குளிர் நேரத்தில் நம்ம குளிர் தாக்குது எப்படி தெரியுதுன்னா, நம்ம இந்த இயற்கையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கோம், இங்கே உள்ள சூழ்நிலையோட கட்டுப்பாட்டில் இருக்கோம். இதுலேருந்து நம்ம எப்போ விடுபடுவோம்னா, பகவான்கிட்ட எந்த அளவுக்கு சரணடையுமோ அந்த அளவுக்கு நம்ம விடுபட முடியும். முழுமையாக சரணடையும் போது முழுமையாக அந்த இயற்கையோட கட்டுப்பாட்டில் இருந்து விடுபடலாம். பிரகலாத் மகாராஜ் வந்து பகவானை பக்தி செய்வதற்கு சிறுவயதிலிருந்தே பழகுங்கள். மேலும் அதுதான் அந்த வாழ்க்கையோட நம்ம மூச்சு சுவாசிக்கிற காற்று மாதிரி, அது எப்போதுமே வந்து அதை பகவானை சார்ந்து வாழுங்கள், பகவானை மையமாக வச்சு வாழுங்கள் என்று பக்த பிரகலாத் கூறுகிறார். அப்போதுதான் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். மேலும் பகவான்கிட்ட நம்ம திரும்பி போக முடியுங்கிறது தான் பகவான் பிரகலாதோட ஒரு அற்புதமான உபதேசம். ம் ஒவ்வொரு புலன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதனால் கேட்குறோம், இது எல்லாமே பகவானை சார்ந்து இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஒரு விஷயத்தை பற்றி செய்திகள் வரும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயம் வரும்போது இதை மறந்துடுவாங்க, அதை பற்றி பேசுவோம். இப்படி மாறிக்கிட்டே போகும். இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வே இருக்காது. வந்துக்கிட்டு இங்கே ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்ம முழுமையாக தீர்வு காண்கவே முடியாது. ஆனால் பகவானுக்கு யார் ஒருவங்க சரணடைந்தாங்களோ அவங்க வந்து எல்லா விதமான பிரச்சனைக்கும் வந்து தீர்வு இருக்குது. நம்ம எல்லா விதமான துன்பத்திலிருந்து விடுபட்டு பிரகலாதர் மாதிரி எப்போதும் நரசிம்மதேவ் பகவானையே நினச்சிக்கிட்டு இருந்து அவர் பகவான் விஷ்ணுவை ஸ்மரணத்திலே இருந்ததுனால அவர் இந்த இயற்கையை ஒத்துழைச்சது. நம்மளும் வந்து பகவானுக்கு முழுமையாக சரணடையும் போது இந்த இயற்கையோ எந்த விதமான துன்பமும் நம்மளை பாதிக்காது, எது வந்தாலும். அப்போ வந்து இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தில் இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவான் நாமத்தை நாம் குறைந்தது நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். ஹரிதாஸ் தாகூர் பார்த்தீங்கன்னா பகவான் நாமத்தை வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம். அவர் பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்மரணத்திலேயே இருந்ததுனால பகவான்கிட்ட வந்து திரும்பி போனார். நம்மளும் பகவான் நாமத்தை எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த இயற்கையோட பாதிப்பிலிருந்து விடுபடலாம். மேலும் பகவானை சென்றடையலாம். பிரகலாத மகாராஜா கூறியது போல் நம்ம எப்போதுமே பகவான் சேவையில் இந்த மனித பிறவி ஈடுபடுத்தி பகவானிடம் திரும்பி போகணும் என்பதற்காகவே பிரகலாத மகாராஜ் நமக்காக அவர் மூலமாக பகவான் அந்த உபதேசத்தை வழங்கியுள்ளார். நாம் அனைவரும் பகவானை ஸ்மரணம் பண்ணி பகவான் நினைக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். பகவத்கீதையிலும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பல இடங்களில் கூறுகிறார், என்னை பற்றி திரும்ப திரும்ப நினைங்க, என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று. ம் ஹரே கிருஷ்ணா.